Hi friends, Siragadikka Aasai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்து சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ரோஹிணி கிட்ட மனோஜ் உண்மையை சொல்லிடுறாரு. அதனால ரோஹிணி பயங்கரமாக கோவப்பட்டு திட்டிடுறாங்க மனோஜை. அது மட்டும் இல்லை, ரோஹிணிக்கு ஒரு குற்ற உணர்ச்சி வருது. மனோஜுக்கு இந்த நிலைமைக்கு காரணமே அந்த 3 லட்ச ரூபாய் பணம் திருடு போனதை அவங்க மேலே போட்ட பழியினால தானே. ஆக்சுவலாக அந்த பணத்தை திருடினது நம்ம தானே, நம்மனால தானே மனோஜுக்கு இந்த நிலைமை அப்படின்னு சொல்லி கொஞ்சம் குற்ற உணர்ச்சி ஆகுறாங்க. பட் இருந்தாலும் எதுவுமே பண்ண முடியாது. இந்த விஷயத்தில் நான் மனோஜுக்கு பாவம் பார்த்தேன்னா நான் மாட்டிப்பேன், நான் பாவமான ஒரு நிலைமைக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி அப்போவுமே தன் புருஷனுக்கு வர்ற அந்த பிரச்சனைக்கு தான் தான் காரணம்னு தெரிஞ்சும் கூட அவங்க மனசு இழகவே இல்லை, உண்மையை சொல்லணும்னு தோணலை. மனோஜ் எல்லார்கிட்டேயும் பொய் சொன்னார். பட் ரோஹிணி கேட்டப்போ உண்மையை சொன்னார். ரோஹிணி கிட்ட அவர் ஹானஸ்டாக இருக்கார். ஆனால் ரோஹிணி புருஷனுக்கு மட்டும் இல்லை, பிள்ளைக்கு, பெற்றவங்களுக்குன்னு யாருக்குமே ஹானஸ்டாக இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு மோசமான கேரக்டர் அப்படிங்கிறது தான். ஸோ இப்போது அதுக்கான பலனை அனுபவிச்சுட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஆக்சுவலாக வந்து நம்ம ரோஹிணி வந்து வெளியே வராங்க தண்ணி பிடிச்சிட்டு போகிறதுக்காக. அப்போது முத்துவும் மீனாவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க கிச்சனில். என்னமோ யாருக்கிட்டேயோ அடி நல்லா பழுக்க வாங்கிட்டு வந்திருக்கான், ஆனால் என்ன நடந்துச்சுன்னு தெரியல, அதை எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து ரோஹிணி கேட்டுடுறாங்க உள்ளே போக போக. உடனே இவங்களை பார்த்த உடனே கேஷுவலாக இருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, நான் மனோஜ் கிட்ட தெளிவாக கேட்டுட்டேன், அது மட்டும் இல்லை அவங்க ஃப்ரெண்ட் சந்தோஷ் இருக்கார்ல அவர்கிட்டயும் கேட்டுட்டேன், அவர் சொன்னது உண்மைதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் முத்துவுக்கு டவுட்டே அதிகமாகுது. இப்போ எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு நான் வந்து ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னது தான், மனோஜ் இந்த விஷயத்தில் பொய் சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்லை, அவர் அடி வாங்கினாரு அடிச்சாருங்கிறத தாண்டி ஒரு பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு போயிருக்காரு, அதுவே சந்தோஷமான விஷயம். வேணும்னா அவமானமாக இருக்குது உங்ககிட்ட எல்லாம் சொல்கிறதுக்குன்னு அடிச்சுட்டு வரல, அடி வாங்கிட்டு வந்திருக்காருங்கிறது தான் உண்மையாக இருக்கும், ஏன்னா அவர் உடம்புல இருக்கிற காயம் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு உள்ளே போயிடுறாங்க. அதாவது ரோஹிணி எதுக்கு வாலண்டியராக வந்து எல்லாருக்கிட்டையும் இந்த விஷயத்த பேசணும் அப்படின்னு முத்துவுக்கு சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது ஏங்க அந்த சந்தோஷ் கிட்ட நம்ம நேரடியாக போய் கேட்டால் என்ன அப்படின்றாங்க. இந்த விஷயம் என்ன அவ்வளோ பெருசா, நம்ம ஏன் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து கேட்குறாரு. இல்லைங்க, ரோஹிணி எதுக்கு இந்த விஷயத்தில் வாலண்டியராக வந்து மனோஜை காப்பாற்றி விடணும், ரோஹிணி ஒன்றும் அவ்வளோ நல்லவங்கெல்லாம் கிடையாதே அப்படின்னு. இல்லை இல்லை, மனோஜுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை மனோஜை நம்ம அவமானப்படுத்துகிறோம் அப்படின்னா அந்த பார்லரம்மா வந்து முன்னாடி பேசும்ல, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, மனோஜ் வந்து அப்படி இப்படின்னு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடும், அது மாதிரியான ஒரு டாக் தான் இது அப்படின்றாரு. இல்லைங்க இதில் ஏதோ இருக்குது அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. நீ என்ன எந்த விஷயம் நடந்தாலும் இதில் ஏதோ ஒரு இருக்குது, இல்லை இதில் ஏதோ ஒரு மர்மம் இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்க, நமக்கு அதுதான் வேலையா, வேலையை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க, இது கடை விஷயத்தில் ஏதோ பிரச்சனைன்னு தோணுது. ஆமாம், அந்த 3 லட்ச ரூபாய் பணத்தை அந்த ராஜாவும் ராணியும் தான் திருடுனாங்க, அதனால பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு அப்படின்னும் கடையை விட்டு துரத்திட்டேன், அந்த பணத்தை திருப்பி அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க சொல்லியிருக்கேன் அப்படின்லாம் சொன்னாங்கல்ல, அதுக்கான சொல்யூஷன் ஏதாவது கிடைச்சதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா கேட்குறாங்க. அதை பற்றிலாம் நான் கண்டுக்கவே இல்லை, அப்பா கிட்ட கேட்டால் தெரியும் அப்படின்னு. இப்போ அண்ணாமலை கிட்ட போயிட்டு முத்துவும் மீனாவும் கேட்குறாங்க, என்னாச்சு அந்த பணத்தோட டேட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போது அதெல்லாம் தெரியலடா, அவன் 3 தவணையில் அவங்க கொடுத்துருவாங்கங்கிற மாதிரி சொன்னான், ஆனால் இப்போது அவங்க கிட்ட இவன் மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வரைக்கும் எங்களுக்குமே தெரியுமேப்பா, வேற ஏதாவது தெரியுமா அப்படின்னு. இல்லைடா, அந்த பணத்துக்கான வழியும் இல்லை, அவங்க திருடலை அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. திருடாதவங்க மேலே பழி போட்டால் அவங்க வேற என்ன பண்ணுவாங்க, அதான் பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, இவனுக்கெல்லாம் நல்ல வழியில் வாழ்ந்து பழக்கமே இல்லை, அவங்க அம்மாவோட புத்தி தானே அவனுக்கும் வரும். அவார்டு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளோ கேவலமான வேலைகள் எல்லாம், அதாவது மற்றவங்க செஞ்சது எல்லாத்தையும் நானே பண்ணேன் அப்படின்னு சீன் போட்டுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தாலும் அம்மா அது மாதிரி தான் அவனும் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன கர்மமோ இவங்களுக்கெல்லாம் சொன்னால் எதுவுமே புரிய போகிறதில்ல, நம்ம தாண்டா மண்டையை உடச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்கூல் போயிட்டு வந்துடுறேன்னு கிளம்பிடுறாரு அண்ணாமலை. இப்போ முத்துவும் மீனாவும் இதை பற்றி டீப்பாக யோசிச்சுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் சந்தோஷ்க்கு முத்து கால் பண்ணுறாரு. கால் பண்ணும்போது, என்ன பிரதர் நீங்கள் எனக்கு கால் பண்ணுறீங்க, உங்கள் அண்ணனுக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு. எங்கள் அண்ணனுக்கு ஏதோ பிரச்சனைன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, நேற்று ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதனால என் மேலே பயங்கர கோவத்தில் இருப்பார், நான் ஃபோன் பண்ண முடியாது, ஃபோன் பண்ணால் கண்டிப்பாக காய்ச்சி முச்சுன்னு கத்துவார், கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகட்டும் அதுக்கப்புறம் பேசலான்னு இருந்தேன் அப்படின்றாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னும், அப்போ உங்கள் அண்ணன் சொல்லலையா அப்படின்றாங்க. அவர் சொன்னா பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல அப்படின்றாங்க. என்ன சொன்னார் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் சிரிக்கக்கூடாது அப்படின்ட்டு. சிரிக்கிற அளவுக்கு சொல்லியிருக்கிறாரா, சரி சொல்லுங்க, அப்போ எல்லா உண்மையும் சொல்லிட்டாரு போல இருக்கு அப்படின்னு. என்ன நடந்துச்சு அப்படின்னு முத்து கேட்குறாரு. இல்லை இல்லை, அவன் என்ன சொன்னான்னு நீங்கள் சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன் அப்படின்றாரு. ஒன்றும் இல்லை, யாரோ ஒரு பொண்ணுக்கிட்ட, அதாவது கிளைண்ட்டை பார்க்கறதுக்காக போனதாகவும் அந்த கிளைண்ட்டோட ஒய்ஃப் கிட்ட யாரோ தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணதாகவும் அங்கே இவன் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி காப்பாற்றுறதுக்காக ட்ரை பண்ணப்போ அடி இவனுக்கும் விழுந்திருக்கு, இவனும் அவங்கள அடிச்சிருக்காங்க, அவங்க ஓடி போயிட்டாங்களாமா, இவனுக்கு நிறைய அடி ஆயிருக்கு, உடம்பு ஃபுல்லாக காயம், வீட்டுக்கு வந்திருக்கிறான், இப்போ இன்னைக்கு கடைக்கு கூட போகாமல் வீட்டிலே இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்ட உடனே நம்ம சந்தோஷ் வந்து பயங்கரமாக சிரிக்க ஆரம்பிச்சிடுறாரு. ஓ, அந்த கதையை இப்படி சொல்லிட்டானா அப்படின்னு. என்ன சொல்கிறீங்க, எனக்கு எதுவும் புரியலையே பிரதர் அப்படின்னு கேட்குறாரு முத்து. அதுக்கப்புறம் தான் சரி நீங்கள் ஒரு கதையை சொன்னீங்கல்ல அப்படின்னு. நான் சொல்லலை, இது மனோஜ் சொன்ன கதை அப்படின்றாரு. சரி ஓகே, ஆனால் நான் ஒரு கதையை சொல்கிறேன், எது உண்மையாக இருக்குன்னு நீங்களே கெஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு. இவன் சொல்கிறது பொய்ன்னு எனக்கு தெரியும், நீங்கள் சொல்லுங்கள், நீங்களும் பொய் சொல்கிறீங்களா உண்மையாக சொல்கிறீங்களான்னு நான் முடிவு பண்ணிக்கிறேன் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அதுக்கு அந்த சந்தோஷ் சொல்கிறாரு, நான் அவன் வந்து மனோஜ் வந்து என்கிட்ட ஒரு ஐடியா கேட்டாப்புல, அந்த ராஜாவையும் ராணியையும் சமாளிக்க முடியல, கடையையே எழுதி வாங்கிடுவாங்க போல இருக்கு, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு. அதுக்கு நான் சொன்னேன், எப்படியும் அந்த பொண்ணுக்கிட்ட நீ ஏதோ தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணதுனால தான் அந்த விஷயத்தை வெளியே சொல்லிடுவேன் அப்படின்னு மிரட்டி உங்ககிட்ட இந்த பொருளெல்லாம் வாங்கிக்கிட்டு இருக்கா, நீ எந்த தப்பும் பண்ணலை, ஆனால் எதுக்காக பொருளெல்லாம் கொடுக்கணும், அவங்க போலீஸ்க்கே போகட்டுமே, அதனால என்ன நடக்க போகுது, ஒரு பிரச்சனையும் இல்லை, போலீஸ்க்கு போகணும்னு நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், கேட்கல, இப்போது ரொம்ப ஸ்ட்ராங்காக மாட்டிக்கிட்டு முழிச்சிக்கிட்டு இருக்கிறான் மனோஜ் அப்படின்ட்டு. அதெல்லாம் எங்களுக்கே தெரியும், மேலே சொல்லுங்க அப்படின்றாங்க.
அதான் என்கிட்ட ஒரு ஐடியா கேட்டாப்புல, அதுக்கு நான் சொன்னேன் தப்பாக நடந்துக்கிட்ட அப்படின்னு பொய் சொன்னா இல்லை, தப்பாகவே உன் நிஜத்தில் நடந்துக்கோ அப்படின்னு சொன்னேன். அதுக்காக ஒரு செட்டப்பை பண்ணி அரேஞ்ச் பண்ணி நான் தான் அனுப்பிவிட்டேன். அங்கே போனதுக்கப்புறம் அங்கே காய்ச்சி மூச்சுன்னு அந்த பொண்ணு கத்த ஆரம்பிச்சிருச்சு. கீழே இருக்கிறவங்களாம் அந்த விளக்கு மாத்தை எடுத்துக்கிட்டு மேலே போனாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு நீங்களே கெஸ் பண்ணிக்கோங்க. நான் பயத்தில் ஓடியே போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நான் அப்படியே நடுத்தருவில் விட்டுட்டு வந்துட்டேனேன்னு என் மேலே அவ்வளோ கோபத்தில் இருப்பார், அதுக்காக தான் நான் பேசாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்துவும் மீனாவும் ஃபோனை மியூட்டில் போட்டு பயங்கரமாக சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க இந்த விஷயத்த கேட்ட உடனேவும். அதுக்கப்புறம் பிரதர் இருக்கீங்களா, ஹலோ ஹலோ அப்படின்னுட்டு இருக்காரு. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சிரிக்காத மீனா அப்படின்னு முத்துவும் மீனாவும் சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து கேட்டுட்டு இருக்காங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு. நீங்களே அதாவது இந்த விஷயத்தை நம்புறதா வேணாமான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு. நம்புற மாதிரி தான் இருக்குது, ஆனால் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, மன்னிச்சிடுங்க அப்படின்ட்டு மறுபடியும் சிரிச்சிடுறாரு. என்ன உங்கள் அண்ணனுக்கு இவ்வளோ மோசமான ஒரு விஷயம் நடந்திருக்கு, நீங்கள் சிரிக்கிறீங்க அப்படின்னு. அவன் எப்பவுமே இந்த மாதிரி எக்குத்தப்பா மாட்டிக்கிறதே வேலையாக போச்சு. நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், அவங்க பேசுனா அதுதான் அவங்க கிட்ட எதார்ச்சியாக பேச்சு கொடுத்து அவங்க வாயிலேயே உண்மையை வர வச்சு அதை வீடியோவாக ரெக்கார்ட் பண்ணி வை, அதுவே உனக்கு பெரிய ஆதாரமாக இருக்கும்னு. ஆனால் அவங்க இவங்கிட்ட இருந்து வார்த்தையை வர வச்சு வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே அவர் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாரு. ஆமாம் உன் அண்ணன் லூஸா இல்லை நார்மலாக தான் இருக்கிறா அப்படியா அப்படின்னு கேட்குறாங்க. அதான் எனக்கும் தெரியல சந்தோஷ் அப்படின்றாரு. சரி ஓகே, இந்த பிரச்சனைக்கு என்னதான் சொல்யூஷன் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம முத்து சந்தோஷம் நேரில் வர வச்சு அந்த பொண்ணோட வீட்டு அட்ரஸ் தெரியுமா அப்படின்னு. ஆமாம் நான் அவன் என்னை அங்கே கூட்டிகிட்டு போனான் உன் அண்ணன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே போகிறாங்க. இப்போ அந்த பொண்ணுக்கிட்ட டைரெக்டாக பேசுகிறாரு, முத்துவும் மீனாவும் பேசுகிறாங்க. நிஜமாவே என் அண்ணன் உங்ககிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணானா அப்படின்னு. ஆமாம், அதில் உங்களுக்கு சந்தேகம் வேறையா, இங்கே பாருங்க அப்படின்னு வீடியோவெல்லாம் காமிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி என்கிட்ட வந்து தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணதுனால இங்கே அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாரும் பார்த்தாங்க, அதனால பெரிய பிரச்சனை வந்துச்சு, எல்லாரும் தொடப்பக்கட்டையால் அடித்து அனுப்பியிருக்காங்க உங்கள் அண்ணனை, ஏன் வீட்டுக்கு வரலையா உடம்பு ஃபுல்லாக காயத்தோட அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அதெல்லாம் உண்மைதான், ஆனால் அது உன் வாயிலேருந்து உண்மையை வர வைக்கிறதுக்காக பண்ணேன்னு சொல்கிறானே அப்படின்றாங்க. அது எப்படி உண்மை இருந்தால் தானே வரும், என்ன உண்மையோ அதுதானே நான் பண்ண முடியும். நேற்று கூட நான் நடுங்கிட்டேன், எதுக்காக என் ரூமுக்கு வரணும், நான் இருக்கிற இடத்துக்கு வரணும்னு, என் அட்ரஸ் அவங்க கிட்ட இந்த அட்ரஸை கொடுக்கவே இல்லை, எப்படி கண்டுபிடிச்சி வந்தாங்கன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப அதிகமாக பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ என்ன அவங்ககிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணான் அப்படி அவ்வளோதானே அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி ஓகே நான் சொல்கிற மாதிரி ஒரே ஒரு விஷயம் பண்ணுனா போதும், உண்மை என்னன்னு தெரிஞ்சிரும் அப்படின்றாங்க. என்னது உண்மைலாம் தெரிய தேவையில்லை, எங்களுக்கு என்ன உண்மைன்னு தெரிஞ்சால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா, நீ சொல்கிறதெல்லாம் பொய்ன்னு எனக்கு தெரியும், நீங்கள் எதுக்காக இதை பண்ணுறீங்கன்னு சொன்னால் அதுக்கான சொல்யூஷனை நான் உங்களுக்கு தரேன் அப்படின்றாரு முத்து. இல்லை நிஜமாவே நான் உண்மையை தான் சொல்கிறேன் அப்படின்றாங்க. நான் தான் சொல்கிறேனே, அவனால் வேணா கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கலாம், நான் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவேன், என்னை பற்றி உங்களுக்கு தெரியாது அப்படின்னு. உடனே சந்தோஷ் இருந்துட்டு, மா இங்கே பாருங்கள், உங்களுக்கு என்ன தேவை, எதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்கள், மனோஜ் அந்த அளவுக்கெல்லாம் வர்த்து இல்லைன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்றாரு முத்துவுமே. அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு அந்த பொண்ணும் அதாவது ராஜாவும் ராணியும் சேர்ந்து முத்துக்கிட்ட சொல்கிறாங்க நடந்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பணத்தை நாங்கள் திருடலை, ஆனால் நாங்கள் தான் திருடணும் அப்படின்னு அவ்வளோ ஸ்ட்ராங்காக அத்தனை பேர் முன்னாடி எங்களை அவமானப்படுத்தி அந்த ஷாப்பை விட்டு வெளியே துரத்திட்டாங்க. அது மட்டும் இல்லை, அந்த பணத்தை 3 தவணையில் நான் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்களே 5க்கும் 10க்கும் வழி இல்லாமல் தான் அந்த ஷாப்புக்கு வேலைக்கு போனோம். ஆனால் எங்ககிட்ட இப்படி கொள்ளையடிக்கிற அளவுக்கு பணத்தை கேட்டால் நாங்கள் எங்கே போகிறது? அதுக்காக தான் இந்த மாதிரி ஒன்று பண்ணோம், அவங்களா உண்மையை ஒத்துக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க என்ன உண்மையை ஒத்துக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு ரோஹிணி மேடம் தான் அந்த பணத்தை எடுத்துருக்கணும் அப்படின்றாரு ராஜா. அது எப்படி நீ சொல்கிற, அவங்க பணத்தை அவங்களா எதுக்கு திருடணும்னு? அதுதான் எனக்கும் தெரியல. ஒருவேளை மனோஜ் சாருக்கும் இதில் லிங்க் இருக்கா என்னன்னு தெரியல. ஃபுல்லாக கடையோட அக்கௌண்ட்ஸ் எல்லாமே உங்கள் அப்பா பேரில் இருக்குல்ல, உங்கள் அப்பா தானே அதெல்லாம் பார்த்துக்கிறாரு. ஸோ அவரை ஏமாத்துறதுக்காக தான் இந்த ட்ராமாலாம் பண்ணி எங்கள் மேலே பழி போட்டாங்களோன்னு தோணுது அப்படின்னு சொல்கிறாரு. ஓ, இதில் இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு சொல்லி முத்து யோசிச்சுட்டு, சரி நான் சொல்கிற மாதிரி நடிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிடும், உங்கள் மேலே இந்த பழியை நான் போக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு அவங்களும் ஒத்துக்கிறாங்க. கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு டிஸ்கஸ்லாம் முடிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சந்தோஷ் முத்து ரெண்டு பேருமா சேர்ந்து அவங்க ரெண்டு பேரையும் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் தான் எல்லார் முன்னாடியும் வச்சு இந்த பொண்ணுக்கிட்ட மனோஜ் தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணியிருக்கான், அதுக்காக அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் ஓடி வந்து சீமாத்து கட்டையால் வெளு வெளுன்னு அடி வெளுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லியும், அதனால் ஏற்பட்ட காயம்தான் மனோஜ் உடம்புல இருக்கிற காயமெல்லாம் அப்படின்னு மனோஜ் பற்றி சொல்கிறாரு முத்து. இதை கேட்ட உடனே மனோஜ் திரு திருன்னு முழிக்கிறாரு. என்னடா அவன் சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டால் ஆமாம் அப்படின்னு மனோஜ் சொல்லிடுறாரு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை வச்சு மற்ற எல்லாத்தையுமே பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த பொண்ணுக்கிட்ட நீ தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணலை, தப்பாக நடந்துக்கிட்ட, அந்த பொண்ணோட கற்பை சூறையாடி இருக்க, அந்த பொண்ணோட வாழ்க்கைக்கு நீ தான் ஏதாவது ஒரு பதில் சொல்லி ஆகணும்னு என்கிட்ட கேட்குறாங்க, என்னடா பண்ணுறது அப்படின்னு. அது எப்படி உங்ககிட்ட கேட்பாங்க, அவன் உன் அண்ணன், அவனுக்காக சப்போர்ட் பண்ணாமல் யாரோ சொல்கிறாங்கன்னு நம்பிக்கிட்டு அவங்க பக்கம் சப்போர்ட் பண்ணி நின்று பேசுகிற அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. மா அவள் ஒரு பொண்ணுமா, அந்த பொண்ணு வெக்கத்தை விட்டு இந்த மாதிரி சொல்கிறா, அவள் கோர்ட்டுக்கு போனால் என்ன நடக்கும் தெரியும்ல, ஒட்டுமொத்த குடும்பமாக போய் ஜெயிலில் உட்கார வேண்டியதுதான். நான் இதை பற்றி கன்சிடர் பண்ணலன்னா நான் இந்த குடும்பத்தில் இருக்கேங்கிறதுக்காக எனக்கும் அதே தண்டனை தான். அப்படியெல்லாம் ஒரு பாவத்தை என்னால் பண்ண முடியாது, என்ன இருந்தாலும் அது ஒரு பொண்ணோட விஷயம். ஸோ கண்டிப்பாக நம்ம முடிவு எடுத்து தான் ஆகணும். பரவாயில்ல, ரோஹிணி ஒரு பக்கம் இருந்துட்டு போகுது, இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சொல்லுங்க மனோஜை அப்படின்றாங்க. அதுக்கெல்லாம் சட்டத்தில் இடமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது நம்ம மனோஜ் அப்படின்னு சொல்கிறாரு. ஓ உனக்கு அவ்வளோ தெரியுதா, அப்புறம் என்ன, ரோஹிணியை டிவோர்ஸ் பண்ணிட்டு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோ, ஏன்னா இந்த பொண்ணை நீ கெடுத்திருக்கல அப்படின்ட்டு, இப்போவே இந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது, நான் அந்த மாதிரிலாம் தப்பாக நடந்துக்கவே இல்லை அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. இப்போ தானே அந்த பொண்ணு வீட்டுக்கு போனேன், தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணலாம் சொன்னேன் அப்படின்னு. முயற்சி பண்ணது என்னமோ உண்மைதான், அது கூட வேற காரணத்துக்காகன்னு. என்ன காரணம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தான் மனோஜ் எல்லா உண்மையும் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. என்னை ஏமாத்தி என்கிட்ட இருக்கிற ஒவ்வொரு பொருளாக அப்பப்போ லாயரை கூட்டிகிட்டு வந்து வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு தான் தப்பாக நடந்துக்காமையே தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணனு அந்த பொண்ணு என் மேலே பழி போட்டால, நிஜமாவே தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணனா அவள் வாயிலிருந்து எல்லா உண்மையும் சொல்லிடுவா, பொட்டுன்னு உன் காலில் விழுந்து அண்ணன் நான் தெரியாமல் பண்ணிட்டேன் இது எல்லாத்தையும், என்னை விட்டுடுங்கன்னு கெஞ்சுவா அப்படின்னு தோ இங்கே நிற்கிறாரு சந்தோஷ், இவர் தான் ஐடியா கொடுத்தாரு, அதை நம்பி நான் அங்கே போனேன், அவள் கத்துன கத்துல அங்கே இருக்கிறவங்க எல்லாம் ஓடி வந்து என்னை விளக்கு மத்தால அடிச்சுட்டாங்க, அதனால தான் இந்த காயமெல்லாம் வந்தது, நீ நினைக்கிற மாதிரி இல்லடா அப்படின்னு நம்ம மனோஜ் வந்து அப்படியே எல்லாரும் முன்னாடி ஓப்பனாக சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம விஜயாவுக்கு அசிங்கமாக இருக்குது. என்னடா அவன் சொன்னதே ஒரு மாதிரி பரவாயில்ல, நீ என்ன இவ்வளோ கேவலமான ஒரு விஷயத்த பண்ணிட்டு வந்திருக்க பொம்பளை விஷயத்துல அப்படின்னு. அப்போ ஃபர்ஸ்ட்ல நான் சொன்னப்போ நீங்கள் நம்பலை தானே அப்படின்னு கேட்குறாங்க முத்து. நான் நம்பவே இல்லை, நீ எது சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன், என் பையன் சொன்னாதான் நம்புவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்து கொஞ்சம் எமோஷ்னல் ஆகுறாரு. இருந்தாலும் இதெல்லாம் பழகினது தானே அப்படின்னு ரொம்ப கேஷுவலாகவும் எடுத்துக்க ஆரம்பிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் மனோஜ் கிட்ட திரும்பவும் கேட்குறாங்க, சரி ஓகே அப்படியே இருக்கட்டும், ஆனால் பணத்தை யார் திருடினது? கடையில் 3 லட்ச ரூபா பணம் காணாமல் போனதை இவங்க தான் திருடினாங்கன்னு நீ எதை வச்சு சொல்கிற? அவங்க திருடி இருந்தாங்க அப்படின்னா அவங்க ஏன் பழி வாங்கணும், ஏன் உன் மேலே அந்த மாதிரி ஒரு பழியை போடணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அதுதான் உங்களுக்கு பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. நானாக அதை கேட்குறேன், அவங்க ஒன்றும் அப்படி சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நிஜமாவே அவங்க தான் திருடி இருக்கணும், வேற யாரும் திருட வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது உனக்கு யார் திருடினாங்கன்னு தெரியாது அப்படின்றாங்க. தெரியாது அப்படின்னு அப்படியே ஓப்பனாக சொல்லிடுறாரு மனோஜுமே, ஏன்னா நிஜமாவே தெரியாதுன்ட்டு. அந்த விஷயத்தை இப்போ எதுக்கு இழுக்கிறீங்க, இவங்க பண்ணிட்டு இருக்கிற விஷயத்தை தானே இப்போ இழுத்து பேசணும், எதுக்கு அதெல்லாம் பழசெல்லாம் எதுக்கு கிளறிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ரோஹிணி கேட்குறாங்க. ஸோ ராஜாவும் ராணியும் முத்துவை பார்த்து சிக்னல் கொடுக்குறாங்க, பார்த்தீங்களா அவங்க எப்படி பேசுறாங்கன்னு அப்படின்ட்டு. ஏன்னா மனோஜ் மேலே இப்படி ஒரு பழி சுமத்தும் போது எல்லாருக்குமே தோணுது மனோஜ் அதுக்கு வர்த்து இல்லை அப்படின்னு. ஆனால் ரோஹிணி மட்டும்தான் போலீஸ் எல்லாம் கூப்பிட வேண்டாம்னு சொன்னாங்க. அதை வந்து ராஜா அங்கே பதிவு பண்ணுறாரு. அது மட்டும் இல்லை, அன்னைக்கு அந்த பணம் காணாமல் போன அன்னைக்கு அவங்க மட்டும்தான் கடையில் இருந்தாங்க அப்படிங்கிறது ராணிக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது. ஸோ அந்த விஷயத்தையும் முத்துக்கிட்ட சொல்லிட்டாங்க. இதெல்லாம் வச்சு தான் அவங்க தான் பணத்தை எடுத்திருப்பாங்கன்னு முத்து வந்து கன்ஃபார்ம் பண்ணாரு. இப்போது ரோஹிணியையே அவங்க வாயிலேயே உண்மையை வர வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் முத்து பேசிட்டு இருக்காரு. இங்கே பாருடா, நீ இவ்வளோலாம் யோசிச்சுட்டு இருந்தீன்னா சரியா வராது, அந்த பொண்ணு கழுத்தில் தாலியை கட்டு, அவளை மனைவியாக்கிக்க, இல்லையா அவங்க போலீஸ்க்கு போகிறேன்னு சொல்கிறாங்க அப்படின்றாங்க. அவங்க என்ன போலீஸுக்கு போகிறது, நான் போகிறேன் போலீஸ்க்கு அப்படின்னா நம்ம ரோஹிணி வந்து வேண்டான்னு சொல்லிடுறாங்க. இப்போ ரோஹிணிக்கு வேறு ஆப்ஷனே இல்லை. ஒன்று அவங்கள வந்து மாட்டி விடணும், அவங்க தான் பணத்தை எடுத்தாங்க, அவங்க வந்து இதெல்லாம் பொய் சொல்கிறாங்க அப்படின்ட்டு போலீஸ்க்கு போகணும். அப்படி இல்லையா போலீஸ்க்கு போனால் எங்கே மாட்டிக்குவோமோ அப்படிங்கிற பயத்தில் போலீஸ்க்கே வேண்டான்னு உண்மையை சொல்லணும். இது ரெண்டுமே ரோஹிணிக்கு பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை. அதனால் மனோஜ் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறதுக்கு கூட விட மாட்றாங்க. ரொம்ப ரொம்ப ட்ராமா பண்ணிட்டு இருக்காங்கங்கிறது தெரியுது. முத்துவுக்கு ஒரு அளவுக்கு மேலே பொறுமையாக இருக்க முடியல. எங்கே அவர் சொல்லிடுவாரோ, நம்ம பிளான் எல்லாமே உடனே க்ளோஸ் ஆகிடும், ரோஹிணி அலர்ட் ஆகிடுவாங்க, அப்படின்னு ராஜாவுக்கும் ராணிக்கும் தோணுது. அதனால முத்துவுக்கு ஒரு சிக்னல் கொடுத்துடுறாங்க. இப்போ நம்ம முத்து இருந்துட்டு, அந்த பொண்ணு ஏற்கனவே கல்யாணம் ஆன பொண்ணு, அந்த பொண்ணுக்கிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணியிருக்கியே, உன் பொண்டாட்டி கிட்ட யாராவது அந்த மாதிரி தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணால் நீ என்னடா பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரோஹிணிக்கு அப்பவுமே கோபம் வரலை, வந்தாலும் அதை வெளியே காமிச்சிக்காம இருக்காங்க. ஒரே ஒரு வார்த்தை மட்டும் யாரும் தப்பாக நினச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த பிரச்சனையில் ஏன் என்ன இழுக்கிறீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்குறாங்க. நீ தான் இதில் மெயின் ஆளே அப்படின்னு முத்து சொல்கிறாரு. நான் என்ன பண்ணேன் அப்படின்னு, அதெல்லாம் காரணம் இருக்குது, நான் சொல்கிறேன், கடைசியில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்னப்பா சொல்கிற அப்படின்னு சொல்லி அந்த ராஜா கிட்ட கேட்குறாரு முத்து. சார் இதெல்லாம் வேலைக்கு ஆகிறதில்ல, எதுக்காக என் பொண்டாட்டியை அசிங்கப்படுத்தணும்? என் பொண்டாட்டி இத்தனை நாள் இந்த விஷயத்துக்கு கோஆப்ரேட் பண்ணதே எனக்கு பெரிய விஷயமா இருக்குது. நாங்கள்லாம் கிராமத்தில் வளர்ந்தவங்க, கிராமத்தில் வாழ்ந்துட்டு இருந்தவங்க, எங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம், ரொம்ப சாதாரணமாக நீங்கள்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, இந்த எந்த உண்மையை நீங்கள் வெளியே வர வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த உண்மை இப்படியெல்லாம் பேசினா வராது, நான் பேசுகிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ரோஹிணிக்கு முன்னாடி நிற்கிறாரு. அப்போது ஏன் மேடம் பணம் காணாமல் போன அன்னைக்கு நீங்கள் எங்கே இருந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது மனோஜ் யோசிக்கிறாரு, ரோஹிணி நீ ஷோரூமில் தானே இருந்த, அப்போ உனக்கு தெரிஞ்சிருக்கணுமே பணத்தை யார் எடுத்ததுன்னு அப்படின்னு. அப்போ மனோஜுக்கு ஞாபகம் வந்துடுது. அப்போ கை கட்டிட்டு நிற்கிறாரு ராஜா. இப்போ எதுக்கு அதெல்லாம் கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி கேட்குறாங்க. ரோஹிணி கரெக்டு தான், அவன் கேட்குறது கரெக்டு தான், அன்னைக்கு கடையில் நானும் இவனும் இல்லை, வெளியில் போயிருந்தோம், யோசிச்சு பாரு, கடையில் ஸ்டாஃப்ஸு நீ மட்டும்தான் இருந்த, இந்த ராணி தான் இருந்தான்னு, அப்போ ராணி தான் எடுத்திருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னக்கா மறந்து போச்சா உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க ராணி போயிட்டு. என்ன மறந்து போச்சா அப்படின்ட்டு, பணம் காணாமல் போனது எப்போ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தெரியல எனக்கு கரெக்டாக, யார் திருடினாங்களோ அவங்களுக்கு தானே தெரியும் அப்படின்ட்டு, அதனால தான் உங்ககிட்ட கேட்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க ராணி. என்ன என் கடையில் நானே பணத்தை திருடினேன்னு சொல்கிறியா அப்படின்னு. ஆமாம் அதுதானே உண்மை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் அன்னைக்கு கடையில் பணம் காணாமல் போன அன்னைக்கு பர்டிகுலர் டைமில் கேமரா ஒர்க் ஆகலைல்ல, அந்த டைம் கால்குலேட் பண்ணி பாருங்கள், அன்னைக்கு லஞ்ச் டைம் எல்லாரையும் சாப்பிட அனுப்பிட்டீங்க, உங்களுக்கு ரொம்ப தலைவலிக்குதுன்னு சொல்லி என்ன காஃபி வாங்கிட்டு வர சொன்னீங்க. நான் போயிட்டு வந்து பார்த்தா நீங்கள் ஹாலில் இல்லவே இல்லை, அந்த லாக்கர் இருக்கிற ஏரியாவிலேருந்து தான் வந்தீங்க வெளியே, கையில் ஹேண்ட்பேக் இருந்துச்சு. எதுக்காக அப்படி வந்தீங்கன்னா அப்போ நான் கெஸ் பண்ணலை, ஆனால் யோசிச்சு பார்த்தா நீங்கள் தான் அந்த பணத்தை எடுத்திருப்பீங்கன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. உன் கணிப்பெல்லாம் வேற எங்கேயாவது போய் சொல்லு, என்ன எம்எல்ஏ பழிய போட பார்க்குறியா நீ திருடினதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் பணத்தை திருடிருப்பீங்கன்னு தோணுனதுனால தான் நான் இந்த விஷயத்தவே வெளியே சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, அதனால தான் நீங்கள் போலீஸ் வேண்டான்னு சொல்கிறீங்க அப்படிங்கிறதும் எங்களுக்கு நல்லாவே புரியுது. இப்போ நீங்களா உண்மையை சொல்லிட்டா நல்லது இல்லையா, கண்டிப்பாக நான் போலீஸில் நீங்களே பணத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கு உடந்தையாக இருக்கிறது உடந்தையாக உங்கள் வீட்டுக்கார் இருக்காரு அப்படின்னு சொல்லி நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். என் மேலே எதுக்கு நான் அசிங்கமாக இந்த மாதிரி ஒருத்தன் என்கிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணான்னு பண்ணணும். உங்ககிட்ட இருந்து வாங்கின அத்தனை பொருளுமே பத்திரமா இருக்குது, அதெல்லாம் திருப்பி நான் எப்படியோ கொடுத்துருவேன். நீங்கள் உண்மையை ஒத்துக்குவீங்கன்னு பார்த்தேன், என்ன பண்ணாலும் நீங்கள் உண்மையை ஒத்துக்கிற மாதிரி தெரியல, அதுக்காக தான் நேரடியாக கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ரோஹிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. கரெக்ட், அந்த பொண்ணு கேட்குற மாதிரி நீ தான் அந்த பணத்தை எடுத்திருந்தா சொல்லு ரோஹிணி, அது எந்த தேவைக்காக எடுத்தேன்னு சொன்னீன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அதை நான் பார்த்துக்கிறேன், எதுவாக இருந்தாலும் அது நமக்குள்ள உண்டானது. ஆனால் இந்த பிரச்சனையிலேருந்து தயவு செஞ்சு என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனோஜ் வந்து கெஞ்சுறாரு ரோஹிணி கிட்ட. அப்போது இதெல்லாம் வேலைக்காகிற மாதிரி தெரியல, அதுக்கு மேலே இந்த ஆள் என்கிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணான் அப்படின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனில் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். எதுக்காக என்ன அப்படிங்கிறதெல்லாம் விசாரிச்சா அவங்க யார் பணத்தை திருடினாங்கிறது முதற்கொண்டு எல்லாத்தையுமே வெட்ட வெளிச்சமாக சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறமா உண்மை இதுக்காக தான் நாங்கள் இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்தோன்னு சொல்லி போலீஸில் சொல்லிக்கலாங்க, இவங்க கிட்டலாம் வேலைக்காகாது அப்படின்னு ராஜா கிட்ட சொல்கிறாங்க ராணி. அப்போ சபாஷ் அப்படின்றாரு முத்து. சரி வாங்க இப்போவே போகலாம் அப்படின்னு முத்து அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட ஒரு நிமிஷம் அப்படின்னு ரோஹிணி எல்லாரும் நிறுத்திடுறாங்க. போலீஸ்க்கெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, இந்த குடும்பத்தோட ஒட்டுமொத்த மான மரியாதையும் போயிருச்சு, ஏற்கனவே அத்தைக்கு நான் பிடிக்காத மருமகளாக ஆக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அத்தைக்கு நான் 1 லட்ச ரூபாய் பணம் கொடுக்க வேண்டியது இருந்தது. அது மட்டும் இல்லை, அந்த நகை வாங்கினதுக்கு 1 லட்ச ரூபாய் பணம் கடன் வாங்கி தான் கொடுத்துருந்தேன். அந்த 1 லட்சம் அதுக்கு முன்னாடி அத்தையை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக அங்கங்கே கொஞ்சம் கடன் வாங்கி வச்சுருந்தேன், அத்தைக்காக புடவை வாங்குறது நகை வாங்குறதுன்னு சொல்லி. ஸோ அது எல்லாமே சேர்ந்து 3 லட்ச ரூபாய் எனக்கு மொத்தமாக உடனே தேவைப்பட்டுச்சு. நான் நகையை திருப்பி அதாவது பணத்தை திருப்பி கொடுத்தாதான் ஆச்சு, இல்லாட்டினா நகை வேணும் அப்படின்னு நான் எனக்கு நகை கொடுத்தவங்க ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க. அதுக்காக வேறு வழியே இல்லாமல் பணத்தை நான் தான் திருடினேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே எல்லாருக்கும் பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. முக்கியமாக நம்ம விஜயாவுக்கு இந்த விஷயத்தை கண்டிப்பாக விஜயா ஏற்றுக்கவே மாட்டாங்க. இதுக்கு மேலே மனோஜ் கூட அவள் இருக்கவே கூடாது அப்படின்ற முடிவுக்கு தான் அவங்க வருவாங்க. ஒருவேளை முத்துவும் மீனாவும் ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.